தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் ஒன்று, இறை திருவசனம் முப்பத்தி எட்டு. நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும். அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசறு கண்ணியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசறு கண்ணியே மாபரன் தாயே வாழ்க வாழ்க. வாழ்க தாயே வாழ்க நீயே வாழ்க வாழியவே. அன்னையை வாழ்க அமளியை வாழ்க வாழ்க வாழியவே. அமலோற்பவியே அருள் நீரை தாயே வாழ்க வாழ்க. மாசறு கண்ணியை மாபரன் தாயே வாழ்க வாழ்க. இறைவனின் திருத்தாயே வாழ்க வாழ்க. மறை போற்றும் பேரெழிலே வாழ்க வாழ்க. இறைவனின் திருத்தாயே வாழ்க வாழ்க. மறை போற்றும் பேரெழிலே வாழ்க வாழ்க. வான்மண்ணின் ராகினியே வாழ்க வாழ்க. வாழ்த்துகிறோம் போற்றுகிறோம் வாழ்க வாழ்க. அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க. மாசரு கண்ணியை மாபரன் தாயே வாழ்க வாழ்க. நேற்றும் இன்றும் என்றும் மாறாது எங்களை அன்பு செய்து வருகின்ற இறைவா, நீர் கொடுத்த இந்த நாளுக்காக, ஆசிர்வாதத்தின் பொழுதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். காலையிலிருந்து இந்த நேரம் வரை நீர் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து எந்த தீங்கும் அணுகாத வண்ணம் வழிநடத்தி வந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளிலே தாய் திரு அவையோடு இணைந்து மரியாயின் அமல உற்பவ பெருவிழாவை நாங்கள் கொண்டாடி மகிழ எமக்கு கொடுத்த அனைத்து ஆசிர்வாதத்திற்காகவும் வழி நடத்துதல்களுக்காகவும் உற்சாகத்திற்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். இறைவா, உம் அன்னையை புகழ்ந்து போற்ற இந்த நேரத்திலே ஒரே குடும்பமாக நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம். மாசின்றி இருப்பதில் அன்னையாக, பிறருக்கு பரிந்துரைக்கும் தாயாக, அன்பு காட்டுவதில் அன்னையாக, அரவணைப்பதில் ஆறுதலின் தீபமாக, ஞானத்தின் உச்சமாக, எம் அனைவருக்கும் தாயாக, விண்ணக மண்ணக அரசியாக, அனைத்துலகோரின் ராக்கினியாக இருந்து வரும் அன்னையை போற்றவும் புகழவும் சிறப்பாக இதோ அமல உற்பவ பெருவிழாவிலே அவளை நாங்கள் நினைந்து அன்னையின் மாசுமறுவற்ற அன்பு இதயத்தை நாங்களும் கொண்டு வாழ இந்த இரவு வேளையில ஒரே குடும்பமாக நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம். லூர்து மலை கெபியில் தரிசனமாகி உலகத்தை வெறுத்தல் அவசியம் என்று காண்பிக்க ஏகாந்த தலத்தில் தரிசனமான அமல அமலோற்பவ அன்னையே உம்மை நாங்கள் போற்றி புகழுகின்றோம். தாழ்ச்சியும் ஏழ்மையும் உள்ளவர்கள் பேரில் தேவரீர் அன்பாயிருக்கிறீர் என்று ஒரு ஏழையான சிறு பெண்ணுக்கு தரிசனமான அமலோற்பவ தாயே உம்மை நாங்கள் வாழ்த்தி வணங்குகின்றோம். கல்லும் முள்ளும் நிறைந்த வனமாகி இந்த உலகத்தில் தேவரீரே எங்களுக்கு துணை என்று காண்பிக்க கற்பாறையில் படர்ந்த முள் ரோஜா செடியை காலாலே மிதிக்கிறவளாய் தரிசனமாகிய அமலோற்பவ கன்னித்தாயே உம்மை நாங்கள் வாழ்த்தி வணங்குகின்றோம். நீ வானோருக்கு அடுத்த புண்ணியம் தூய்மை என்று காண்பிக்க மேகமற்ற வானம் போன்ற நீல கச்சையை கட்டி கொண்டவளாய் தரிசனமான அமலோற்பவ கன்னித்தாயே உம்மை நாங்கள் வாழ்த்தி வணங்குகின்றோம். ஆத்ம தூய்மைக்கு மேலான தூய்மை இல்லை என்று காண்பிக்க தூய வெண்ணாடையை உடுத்தியவளாய் தரிசனமான அமலோற்பவ கன்னித்தாயே உம்மை நாங்கள் வாழ்த்தி வணங்குகின்றோம். பாவிகளாகிய எங்களை நல்ல வழியில் நடத்துகிறவளை, எங்களுக்காக பரிந்துரைப்பவளை உம்மை நாங்கள் வாழ்த்துகின்றோம், நன்றி கூறுகின்றோம். உம்மிடம் உதவி வேண்டி மன்றாடி விண்ணப்பம் வேண்டி வருகிற உம் பிள்ளைகளை ஒருபோதும் திக்கற்ற பிள்ளைகளாக விடாது அனைவருக்கும் பரிந்துரைத்து அனைவரையும் ஆசீரளிக்கின்ற கன்னித்தாயே உமக்கு நன்றி கூறி இதோ இந்த நேரத்தில் உம்மை நாங்கள் போற்றி புகழவும் உம் பாதத்திலே அமரவும் இன்னும் உமது பரிந்துரையை நாடி ஜெபிக்கவும் கொடுத்த நேரத்திற்காகவும் உம் உம் மகனிடம் எமக்காக நன்றி கூற வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் தாயே. அம்மா, உம்மை நாங்கள் அம்மா என்று அழைக்க எங்கள் வாய் நிறைய நீர் ஆசீரை கொடுத்திருக்கின்றீர். அமலோற்பவ கன்னித்தாயே, இதோ உம் திருவிழாவை உம் பெருவிழாவை சபை பெருவிழாவாக பங்கு பெருவிழாவாக கொண்டாடி மகிழ்ந்து இன்னும் உமக்கு நன்றி கூறி உம் பரிந்துரை வழியாக உம் மகனுக்கு நன்றி கூறுகின்ற அனைத்து விசுவாசிகள், அனைத்து துறவற சபைகள், இன்னும் அனைத்து கிறிஸ்தவ மக்கள் அனைவருக்கும் நீர் என்றென்றும் பரிந்துரைப்பவளாய், பாதுகாப்பை கொடுப்பவளாய், ஆதரவு கொடுப்பவளாய், ஆறுதல் அளிப்பவளாய், அன்னையாயிருந்து காத்திருள வேண்டுமாய் உம் திருப்பாதத்தில உம் பரிந்துரையை நாடி நிற்கின்ற இந்த அகிலத்தை கண்ணோக்கி அருள வேண்டுமென்று உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். உம் திருமகனிடம் எமக்காக பரிந்துரைக்க வேண்டும் தாயே. ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you. அமல உற்பவ பெருவிழா வாழ்த்துக்களையும் ஜெபங்களும் ஆசீரும்.